Hi viewers, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கங்கா மாதா எப்படி பூலோகத்துக்கு வந்தாங்க, சிவபெருமான் எப்படி கங்காதரர் ஆனார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இசவாகு மரபில் பார்த்தீங்கன்னா சகரன் அப்படிங்கிற ஒரு அரசன் இருந்தானா. அவருக்கு 2 மனைவியர் இருந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து காசிப முனிவருடைய மகளான கேசினிங்கிறவங்க, இன்னொருத்தவங்க வந்து சுமதி அப்படிங்கிறவங்க. அவங்களுக்கு வந்து நெடுங்காலமாக வந்து மக்கள் வந்து பிறக்கவே இல்லையாம். அதனால் வந்து இமயமலை சாரலுக்கு போய் தவம் வந்து மேற்கொண்டானாம். அவனுடைய குணம் மற்றும் தவத்தால் மகிழ்ந்த பிருகுமுனிவர் வந்து அவருக்கு வந்து அருள நினைச்சாராம். அவன்கிட்ட வந்து ஞானியும் வீரனான ஒரு புதல்வன் வேண்டுமா, இல்லை ஆத்திரமும் அவசரமும் உடைய 1000 புதல்வர்கள் வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதற்கு கேசினி ஒருவன் போதும் என்றாளாம். சுமதி 1000 புதல்வர்களை கேட்டாளாம். அதே மாதிரியே நடந்துச்சான். கேசினியுடைய மகன் வந்து அசமஞ்சன். அசமஞ்சன் வந்து பெரிய ஞானிங்க. இவன் வந்து தன்னை வந்து உலகினர் வெறுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சானா. தன்னோட பிறந்தவரில் வந்து சிலரை வந்து கொன்னுட்டானா. இப்படிப்பட்ட செயலால் நாடு கடத்தப்பட்டானா. அதுக்கப்புறம் உயிர் பித்தமே அந்த செய்தி வேற. ஒரு சமயம் வந்து சகரன் வந்து அஸ்வமேத யாகம் வந்து செஞ்சாராம். யாக குதிரைக்கு காவலாக 1000 புதல்வர்கள் ஒருவரான அம்சுமானை வந்து நியமிச்சாங்களாம். இந்த யாகத்தை கெடுக்கறதுக்கு நினைச்ச இந்திரன் வந்து யாகத்துடைய இறுதி நாளில் குதிரையை வந்து திருடினானா. பாதாளத்தில் வந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த கபில முனிவருடைய பின்பக்கத்தில் கட்டிவிட்டு சென்றானா. குதிரை காணாமல் போனது கண்ட அம்சமான் திகைச்சானா. அவனுக்கு காப்பு கட்டி இருந்ததுனால அவனால் எல்லை தாண்டி செல்ல முடியாது. எனவே குதிரைகளை வந்து தேட அவன் வந்து சகோதரர்கள் அனைவரும் அனுப்பப்பட்டனர். தேடி திரிந்த அவர்கள் வந்து எதிரில் வந்த எல்லாரையும் கொன்று குவிச்சாங்களாம். பாதாள உலகை அடைஞ்சாங்க. அங்கே தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த கபில முனிவர் முன்னிலையில் அட்டகாசம் புரிஞ்சாங்களாம். அதனால் கபில முனிவர் சபிச்சாராம். எல்லாரும் சாம்பலாயிட்டாங்க. நாட்கள் பல போயிடுச்சு. சகரன் காப்பினை வந்து அவிழ்த்துட்டான். தன்னோட மக்களை தேடி புறப்பட்டான். வழி எங்கும் விசாரிச்சு கபில முனிவரை கண்டு தொழுதானான். தன் மக்கள் சாம்பலானதை அறிந்து மனம் கலங்கினான். ஒருவாறு தேடி முனிவர்கிட்ட வேண்டி யாக பசுவை கொண்டு வந்து யாகத்தை முடிச்சான். அரசனை வந்து அம்சமான் கிட்ட ஒப்படைச்சு இமயமலை சாரலில் வந்து கடும் தவம் புரிஞ்சானான். அது பலன் தரலையாம். அதனால அவன் மட்டும் சொர்க்கம் புகுந்தான். அம்சுமான் வந்து பல வருஷமாக வந்து ஆட்சி செஞ்சதுக்கப்புறமா தன்னுடைய மகன் திலீப் கிட்ட அரசனை வந்து ஒப்படைச்சு 1000 வருடங்கள் வந்து தவம் செஞ்சானா. பலன் விளையவில்லை. தன்னுடைய முன்னோர்களுடைய முக்திக்காக கோகர்ணத்தில் தவம் செய்தான் பகீரதன். தவம் கண்டு மகிழ்ந்த பிரம்மதேவன் காட்சி தந்தாராம். ஆகாச கங்கையை வந்து பாதாளத்துக்கு கொண்டு வரணும், அதை வந்து நீர் முன்னோர்களின் மீது பட்டால் அவர்கள் வந்து நற்கதி அடைவாங்க அப்படின்னு சொல்லி அருள் செய்தாராம். வானுலக அடைந்த பகீரதன் கங்கை கிட்ட வேண்டினானா, என்னை தாங்கி பிடித்து பூமியில விடறக்கு தக்கவர் இருந்தால் நான் வர தயார் அப்படின்னு சொல்லி கங்கை மாதா சொல்லியிருக்காங்க.
பகீரதன் பலர்கிட்ட வேண்டினானா, கங்கையை தாங்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இல்லை அப்படின்ட்டாங்களாம். இறுதியாக சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செஞ்சிருக்காரு. சிவனை வந்து வேண்டினான். சிவனும் வந்து இசைந்தார். இந்த செய்தியை கங்கை கிட்ட சொன்னானா. கர்வத்தோட பூமி நோக்கி வந்தது கங்கை. சிவபெருமான் வந்து தன்னுடைய சடாமுடியில் கங்கையை வந்து தாங்கி கங்காதரர் ஆயிட்டாரு. சடையோட இவரையும் உருட்டி தள்ளி செல்வேன் அப்படின்னு சொல்லி ஆணவத்தோட வந்த கங்கையை தன்னோட சடாமுடியில் கட்டினாரா சிவபெருமான். திகைத்தாள் கங்கை. கங்கை வராமல் இருக்கிறதுனால மீண்டும் தவம் செஞ்சானா பகீரதன். சிவன் காட்சி தந்து கங்கையுடைய கர்வத்தை அடக்கிறக்கே இந்த மாதிரி நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அந்த கங்கையை வந்து பூலோகத்தில் வந்து தவள விட்டாராம். அப்போ தான் கங்கை வந்து பூலோகத்தில் ஓட ஆரம்பிச்சுது. என்னங்க, கங்கை வந்து எப்படி வந்து பூலோகத்துக்கு வந்தது, சிவபெருமான் எப்படி வந்து கங்காதரர் ஆனார், இந்த தகவல் இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போன்று மற்றொரு நல்ல தகவல்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய்.